மணிமாறன், தானு, தானுகுமார் ரெண்டு பேருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ஒரு புது ப்ரொடியூசரோட ஏஸ் மாஸ் மீடியான்ற ஒரு கம்பெனியோட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த படத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நான் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் சரி நான் இந்த படத்தை I will present this film அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா இந்த படத்தோட எளிமை. ஒரு சிம்பிளான ஃபில்ம் இது. எந்த விதமான எஃப் லைக் லைக் ஒரு ஒரு ஃபில்முக்காக பெருசாக எஃபர்ட் எடுக்காமல் ரொம்ப எளிமையாக பண்ணப்பட்ட ஒரு படம். ஒரு யங்ஸ்டர், ஒரு அஸ்பைரிங் யங்ஸ்டர், அவனுடைய ட்ரீம்ஸ், அவன் ஒரு ஒரு கோலை நோக்கி போகும்போது அவனுக்கு ஏற்படுற ப்ராப்ளம்ஸ், அந்த ப்ராப்ளம்ஸை வந்து அவன் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறான். ஒரு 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 சினிமாவுக்காக ஸ்பேஸ் இருந்தாலும், சினிமாவுக்காக அதை நம்ம எப்படி வேணால் மென் பண்ணிக்கலான்னு இருந்தாலும் அதை பண்ணாமல் நிஜத்தில் ஒரு யங்ஸ்டரால் எப்படி ஒரு அந்த ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ண முடியும், அவனோட லிமிட்டேஷன்ஸ் என்ன, அவனுடைய பயம் என்ன, அதுக்குள்ளே அவன் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணான் அப்படின்ற மாதிரியான ஏரியாவில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த simplicity is a nice thing. இந்த கண்டென்ட் ஒரு யூனிவர்சல் கண்டென்ட், எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு கண்டென்ட். இந்த கண்டென்ட் இப்போ வேல்ராஜ் சொன்ன மாதிரி அவர் இந்த கதையை கேட்டு அவர் அதில் ஏதோ ஒரு விதத்தில் அவர் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இருந்தது. இந்த கதையோட இன்ஸ்பிரேஷனே வந்து one of the producers Deva தான். அவர் அவருடைய ப்ராப்ளம், அவரோட பிரச்சனையை வச்சு தான் அவங்க அந்த ஸ்கிரிப்டே பண்ணாங்க. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இந்த படத்துடைய ஸ்பெஷல் குவாலிட்டி இந்த ஐடென்டிஃபிகேஷன் எலிமெண்ட் தான் நினைக்கிறேன். இது மாதிரி நமக்கு நடந்தால், ஐயோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு நடந்திருந்தது, அங்கே ஒருத்தருக்கு நடந்தது இப்படின்னு நம்ம நினைக்கிறதா இந்த கதையோடைய ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஹரிஷ் பேசுகிறேன். இன்றைக்கி பொறியாளன் படத்தோட ப்ரெஸ் மீட் மூலமாக உங்க எல்லோரும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு சிவில் இன்ஜினியர், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு அவனோட துறையிலே ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பையனோட ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரி தான் பொறியாளன். அதே வந்து யதார்த்தமாக ஒரு ஒரு லவ் அண்ட் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கோம். படம் பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அண்ட் அதில் ஒரு சின்ன மெசேஜும் இருக்குது. ஸோ எல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். படத்தில் என் கேரக்டர் பேர் சரவணன். ஸோ எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது ஒரு பெரிய டீம். வெற்றி சார், மணி சார், வேல்ராஜ் சார், அந்த மாதிரி டெக்னிக்கலியும் சரி, டெக்னீஷியன்ஸும் சரி, கேஸ்ட்டும் சரி.
வணக்கம், என் பேர் தானுகுமார், பொறியாளன் படத்தோட இயக்குனர். இந்த படத்துக்கு மணிமாறன் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு, வெற்றிமாறன் வந்து படத்தை வெளியிடுறாரு. ஸோ ஹரிஷ் கல்யாண் வந்து ஹீரோ, ரக்ஷிதா ஹீரோயினை பண்ணியிருக்காங்க. ரக்ஷிதா வந்து பஸ் ஸ்டாப்னு ஒரு தெலுங்கு படம், அந்த படத்தை பார்த்து தான் நாங்கள் ஹீரோயினாக அறிமுக தேர்வு செஞ்சோம். ஸோ இந்த படத்துக்கு அப்புறம், பொறியாளன் படத்துக்கு அப்புறமா தான் கயல் படத்தில் அவங்க நடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ எல்லா தரப்பு மக்களுக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இந்த படம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறான். அங்கே ஒர்க் பண்ணும்போது ஒரு சில பிரச்சனைகள் வருது. இது அதை விட்டுட்டு நம்ம தனியாக க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கலான்னும் போது ஒரு சில பிரச்சனைகளெல்லாம் கடந்து இவன் எப்படி தனியாக வந்து ஆளானா அப்படின்றதான் வந்து ஒரு லைனாக பண்ணியிருக்கோம்.
நான் ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் பேசுகிறேன். இந்த படத்தில் நான் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கேன், பொறியாளன். இந்த படத்தில் எங்கள் டீம் தான் பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். வெற்றிமாறன் இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய இயக்குனர் தானுகுமார், வெற்றிமாறன் சாரோட அசிஸ்டண்ட்டு. ஸோ எங்கள் டீம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை எங்கள் டீம் தான் பண்ணியிருக்கு. இந்த படத்தோட கதை வந்து நான் வந்து முதல்ல நாங்கள் பண்ணுறதா இல்லை, ஒரு தடவை நான் நாங்கள் கதை கேட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு நான் கேட்டு வாங்கின படம் அது. கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஒரு வெற்றி படமாக இருக்கும்.
வணக்கம், என் பேர் மணிமாறன், உதயம் என்ஹெச் இயக்குனர். இந்த பொறியாளன் படத்துக்கு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டயலாக் பண்ணியிருக்கேன். டைரக்ஷன் வந்து தானுகுமார்னு, வெற்றிமாறன் பாலுமகேந்திரா சாரோட அசோசியேட்டாக இருந்திருக்காரு. இது அவர் ஃபஸ்ட்டு படம். ஹரிஷ் கல்யாண், ரஷிதான்னு ரெண்டு பேரும் லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்எஸ் ஜோன்ஸ்ன்ற புது மியூசிக் டைரக்டர் ஃபஸ்ட் டைம் இந்த படத்துக்கு பண்ணியிருக்காரு. கானா பாலா அவரே ஒரு சாங் எழுதி பாடியிருக்காரு. அது இல்லாமல் முத்துக்குமார், யுகபாரதி சாங்ஸ் எழுதியிருக்காங்க. முத்துக்குமார் எழுதின சாங் வந்து ஜிவி பிரகாஷ், சைந்தவி பாடியிருக்காங்க. இது பொறியாளன் வந்து ஒரு சிம்பிள் ஸ்டோரி தான். ஒரு சிவில் இன்ஜினியர் முடிச்சுட்டு அவன் லைஃப்பில் அடுத்த லெவலில் ஒரு பில்டர் ஆகணும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு முன்னே அவன் படுற கஷ்டங்கள் இருக்குது. அதுதான் வந்து இந்த ஸ்டோரியை டீல் பண்ணியிருக்கோம்.
Hi, I'm M S Jones, Poriyaalan படத்தோட music composer. Uh, I have to thank uh, every people in this team, uh, the director, producers, uh, artists, technicians, எல்லாருமே, no one is left behind. Um, இந்த படத்தில் வந்து டோட்டலாக வந்து ஆறு சாங் இருக்குது. One promo song is getting ready, so அது ஒர்க்கில் இருக்குது. அஞ்சு சாங் வந்து ஃபர்ஸ்ட் சாங் பார்த்தீங்கன்னா கானா பாலா sir, he sung the Gaana song. Second song வந்து G V Prakash Kumar and Saindhavi madam, it's a good melody. Third song is sung by Indra, who is also who is my school junior, and இந்த படத்தில் அவங்க அறிமுகமாக இருக்கிறாங்க. Fourth song is by Mirchi Suchitra madam and fifth song is by Haricharan sir. So album நல்லா வந்திருக்குது and thank you Sony for buying it. And லாஸ்ட்டாக என் படம் ஒர்க் நல்லா முடிஞ்சிடுச்சு and we we have a very good output waiting.
கண்டிப்பாக தியேட்டரில் வந்து படத்தை பாருங்கள்.
நான் இன்ஃபேக்ட் டைரக்டர் வந்து ஃபஸ்ட்டு சார் பொறியாளன்னு ஒரு படம் பண்ணுறோம் சார், ஒரு seven to ten days work இருக்கும். Seven to ten days sir, very good. நான் வீட்டுக்கு வரேன் சார். இல்லை வேணாம் நம்ம பார்த்து, இல்லை இல்லை நான் வந்து உங்களுக்கு கதையை சொல்கிறேன். சரி வாங்க. வந்தார், கதையை சொன்னார், கதையில் என் கதாபாத்திரத்தையும் சொன்னார். முடிஞ்ச அப்புறம் கேட்டேன், இது எல்லாம் ரைட் நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, நான் இந்த கதாபாத்திரம் செய்யணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இல்லை சார், ஒரு இது ஒரு ஒரு ஐடியா வச்சுருந்தோம், இன்ஃபேக்ட் ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டோம். அப்போது அதில் பார்க்கும்போது உங்கள் கூட பாலுமகேந்திரா சார் இதிலெல்லாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு, வெற்றிமாறன் சார், அவர் ஹீஸ் லைக் அவர் மென்டார் மாதிரி. He also agreed, he said மோகன் ராம் ஒரு டிஃப்ரெண்ட் சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் சாய்ஸாக எனக்கு ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
பொறியாளன் படம் இன்றைக்கி தான் வேந்தர் மூவிஸ் அதை வெளியிடுறதா முடிவாச்சு. அதுக்கு இரண்டே இரண்டு காரணங்கள். ஒன்று, அது வெற்றிமாறன் வழங்கும் படம். வெற்றிமாறன் சாரை வச்சு படம் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. அது முடியல, அவர் வழங்கும் படத்தையாவது பண்ணணுன்றதில் ஒரு சந்தோஷம். ஏன்னா அவர் வழங்குன்ற ஒரு பேர் கொடுக்கும்போதே நிச்சயமாக ஒரு குவாலிட்டி இருக்குன்ற ஒரு அதீதமான நம்பிக்கை. இன்னொன்று, ஹரீஷ் கல்யாண் நம்முடைய திரை குடும்பத்தை சார்ந்த ஒரு பிள்ளை. அவருடைய தந்தையார் கல்யாண் எங்களுடைய நெருங்கிய நண்பர், ஒரு சிறந்த நாணயமான விநியோகஸ்தர். ஸோ அவருக்காகவும் வெற்றிமாறன் சாருக்காகவும் இந்த படத்தை வேந்தர் மூவிஸ் வெளியிட வேண்டும் என்று இன்று முடிவெடுத்தோம். நிச்சயமாக ஒரு தரமான படம். மேலும் இது பொறியாளர்களின் காலம். ஒரு பொறியாளர் வெள்ளி விழாவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார், அடுத்த பொறியாளர் வெற்றியை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இறங்கியிருக்கிறோம்.